Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. ஆனா எல்லா வாரமும் இப்படி எதிர்பார்ப்புகள் இருக்குது, எபிசோட்ல எதுவுமே இருக்காது. அவரை பொறுத்தளவுல வாரம் வாரம் வருவாரு, வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற அவரோட செல்லங்களுக்கு வக்கீலா வேலை பார்ப்பாரு. ஆமாங்க, பெண்கள் அணி ஏதாவது தப்பு பண்ணிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல தப்பே இல்ல அப்படிங்கறத இவரே பேசிடுவாரு. குறிப்பா ஜாக்லினா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், இவங்க எந்த தப்பு பண்ணாலும் அவங்க பண்ணாலும் தப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி இவரே ஆடியன்ஸ்ட பேசிட்டு போயிருவாரு. அந்த அளவு ஒருதலை பட்சமா தான் விஜய் சேதுபதி இந்த சீசனை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அதனாலேயே மக்கள் செல்வன் அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்ட விஜய் சேதுபதி பெண்களின் செல்வன், சாச்சனா டேட் அப்படிங்கிற மாதிரி மக்களால கழுவி ஊத்தப்பட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. எதுக்காகனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல நிறையவே பிரச்சனைகள் நடந்திருக்குங்க. அதாவது Bigg Boss வீட்டுல முழு அதிகாரமும் பெண்கள் அணிக்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த வார கேப்டனும் பெண்கள் அணில இருந்து ஒரு நபர் தான் வந்திருக்காங்க. கேப்டன் ஆடாத ஆட்டம்லாம் ஆடி இருக்காங்க. எப்பா இப்படி ஒரு கேப்டனை எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு மஞ்சரியோட ஆட்டம் படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவங்களை பொறுத்தளவுல கேப்டன் ஆறதுக்கு முந்தினாலே முத்து அவங்க வீட்டு டேபிள தொடக்க போனதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க பாருங்க, வேற லெவல். அதுக்கு பேரு டாஸ்க்னு சொன்னாங்க. அதாவது மூணு செட் எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க. ஒரு செட்டுல நூத்தி ஐம்பது எக்ஸசைஸ், மூணு செட்டுனா மொத்தம் நானூத்தி ஐம்பது எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க. அந்த நேரத்துல அருண் வந்து மஞ்சரிய தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. என்னமா நீ சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் முத்து மொத்தமா செஞ்சிருந்தான் அப்படின்னா நாக்குல நொரதள்ளி செத்தே போயிருப்பான். இப்படியா டாஸ்க் கொடுப்பீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. இருந்தாலும் அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருப்பாங்க. நான் பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுக்கல, நான் டாஸ்க் தான் கொடுத்தேன், முத்து எக்ஸசைஸ் பண்ணுவான் அப்படிங்கறதுக்காக தான் கொடுத்தேன், விளையாட்டுக்காக தான் கொடுத்தேன், என்னோட நண்பன் அப்படிங்கறதுனால தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. அந்த நேரம் பாத்துக்கிட்டு இருந்த நமக்கு செம காண்டாயிடுச்சு. அதாவது மஞ்சரியை பொறுத்தளவுல எப்பவுமே வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி ஒரு விஷயத்த பேசுறாங்க, அத அப்படியே மாத்தி பேசுறாங்க. நான் அப்படி பேசல இப்படிதான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இருந்தே, அதாவது அந்த டாஸ்க் எப்ப கொடுத்தாங்களோ அதுல இருந்தே மஞ்சரியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மஞ்சரியை பொறுத்தளவு ரொம்பவே போலியா இருக்கிறாங்க, அவங்கள காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக பொய் மேல பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கேப்டனும் ஆறாங்க. கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள ஃபன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது ராணுவ பொறுத்தளவுல எகிரி குதிச்சு பெண்கள் வீட்டுக்கு போறாரு. அந்த இடத்துல நடந்தது எல்லாமே ஃபன்னா தான் நடந்துச்சு. ஆனா அதையுமே மஞ்சரி ஒரு பெரிய பிரச்சனையாக்குறாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒழுக்கம் வேணும், ரூல்ஸை கடைபிடிக்கணும், நீங்க பண்றதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. ராணுவ பொறுத்தளவுல என்ன மட்டும் எதுக்கு டார்கெட் பண்ற, நீங்க பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது கூட பாரபட்சம் தான் பாக்குறீங்க, விஷாலுக்கு ஒரு மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க, என்ன வேற மாதிரி ட்ரீட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை பெருசாகுது. அந்த இடத்துல அருணும் பேச வராரு, பிரச்சனையும் ரொம்ப பெருசாகுது. மஞ்சரியை பொறுத்தளவுல அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைக்கல. என்ன எதிர்த்து நீங்க எப்படிடா பேசலாம், எனக்கு மட்டும் தான் பேச தகுதி இருக்குது, எனக்கு மட்டும் தான் பேச்சு திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓவரா ஆட்டம் போட்டாங்க. ஆட்டம் போட்டது மட்டும் இல்ல, அவங்களோட கண்ட்ரோலை இழந்து அருண் எதுக்கு எடுத்தாலும் மார்க் பண்ணாதீங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. அருணை பொறுத்தளவுல அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு மஞ்சரியை கிழிச்சு எடுக்கிறாரு. நீ எப்படி என்ன மார்க் பண்ணாதன்னு சொல்லலாம், இந்த வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது, நீ தானே என்கிட்ட மன்னிப்பு கேட்டு இப்படி சொல்ல மாட்டேன்னு சொன்ன, திரும்ப திரும்ப எதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துற அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பெருசாகுது. அந்த இடத்துலயும் மஞ்சரி வந்து அருணை மார்க் பண்றாங்க. மார்க் பண்ணிட்டு இப்படிதான் மார்க் பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேற கொடுக்குறாங்க. இதையே காரணமா வச்சு முத்துக்குமரனை பொறுத்தளவுல மஞ்சரிக்கு கொடுத்த ஒரு பேட்சை பறிக்கவும் செஞ்சிருந்தாரு. இதெல்லாம் மஞ்சரி செய்த முதல் தவறுகள். அதுக்கப்புறமா ராஜா ராணி டாஸ்க் வருதுங்க. இந்த டாஸ்கை பார்த்த மக்கள் வந்து மஞ்சரியை கழுவி கழுவி ஊத்துனாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, ஒரு கேப்டனாவும் நடந்துக்கல, ஒரு படைத்தளபதியாவும் நடந்துக்கல. ஒட்டு மொத்தமா ராஜா ராணி டாஸ்க கெடுத்ததே மஞ்சரி அப்படின்னு சொல்லலாம். யாரையும் பேச விடாம அவங்களோட குரல் மட்டும்தான் ஓங்கி ஒலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துறதா இருக்கட்டும், ரூல்ஸை பிரேக் பண்ணி ஆண்கள் வீட்டுக்கு போறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஆண்கள் வந்து ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் செய்ய முடியாது, நான் இப்படிதான், நான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறதா இருக்கட்டும், இப்படி கடந்த ஒரு வாரங்களா மஞ்சரியோட ஆட்டம் படு கேவலமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே ரூல்ஸ் பிரேக் பண்றாங்க. ஆண்கள் வீட்டுக்குள்ள போறாங்க வர்றாங்க. அந்த இடத்துல கேப்டனா ஒரு கேள்வி கூட கேட்கல. ஒரு கட்டத்துல வேற ஒரு டாஸ்க் ஆடுறதுக்காக ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு ஆண்கள் எல்லாருமே போறாங்க. அந்த நேரம் ஒட்டுமொத்த விதிகளையும் மீறி பெண்கள் எல்லாருமே ஆண்கள் வீட்டுக்குள்ள போய் செட் ப்ராப்பர்ட்டி முதல் கொண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பெண்கள் அறைக்குள்ள வைக்கிறாங்க. இந்த இடத்துலயும் மிகப்பெரிய கலவரமே வருது. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நீ எல்லாம் ஒரு தலைவியா, தலைவியா இருந்துகிட்டு இப்படி விதிமீறல் பண்றியே அப்படிங்கிற மாதிரி டைரக்டா செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல ஆமா நம்ம தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து பெண்கள் கிட்ட சமரசம் பேசி எல்லா பொருட்களையும் திரும்பி வைக்கிறாங்க. இப்படி கடந்த வாரம் முழுக்க முழுக்க படு கேவலமா இருந்துச்சு. யார ரோஸ் பண்றீங்களோ இல்லையோ, கண்டிப்பா இந்த வாரம் மஞ்சரிய ரோஸ் பண்ணோம் அப்படிங்கறது தான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்போம். ஆமாங்க, ஒரு கேப்டனா இருக்கிறவங்க தனக்கு பேச்சு திறமை இருக்குது, என்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது அப்படிங்கறதுக்காக ஓவரா ஆடக்கூடாது. ஆண்கள் அணில இப்படி யாருமே பண்ணது கிடையாது. அதே நேரத்துல பெண்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக விஜய் சேதுபதி வாரம் வாரம் பெண்களுக்கு சொம்படிக்கிறது யாராலையும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்தளவுல நமக்குமே பல கேள்விகள் இருக்குதுங்க. அதாவது மஞ்சரி தளபதியா இருக்கும்போது Bigg Boss வீட்டுல அவ்வளோ விதிமீறல்கள் நடக்குது, அவ்வளோ கலவரங்கள் வருது. இவ்வளோ கலவரங்கள் வரும்போதும் பெண்கள் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஆண்கள் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே மஞ்சரிக்கு எதிராக திரும்புறாங்க. மஞ்சரி மாத்தி மாத்தி பேசுறாங்க, பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ரூல்ஸை பிரேக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்துல பொங்குறாங்க. ஆனா நேத்துக்கான எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா அதை பத்தி யாருமே பேசுறதுக்கு தயாரா இல்ல. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல கேப்டன் தப்பு பண்ணாங்க அப்படின்னா Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களே அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க முடியும். அதாவது அவங்களுக்கு மூணு பேட்ச் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மூணு பேட்சையும் பறிச்சுட்டா அவங்களோட கேப்டன் பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை Bigg Boss அறிவிச்சிருந்தாரு. முதல் பேட்சை பொறுத்தளவுல அருண் அப்படிங்கிற போட்டியாளர்கிட்ட கேப்டன் நடந்துகிட்ட விதம் தப்பு அப்படிங்கிற காரணத்தை சொல்லி முத்துக்குமரன் முதல் பேட்சை பறிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேட்ச் இருக்குல்லடா, ஆண்கள் வீட்டுல எகிரி குதிச்சு எத்தனை வாட்டி வந்தாங்க, நீங்க எதுக்காக அவங்களோட பேட்சை புடுங்கி அவங்களோட கேப்டன்சியை பறிக்கல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இருக்குது. அதே மாதிரி தான் பெண்கள் வீட்லயும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மஞ்சரி நீங்க போலியா இருக்கிறீங்க, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே ஒரு விஷயத்த செய்ய சொல்றீங்க, அதுக்கப்புறமா அந்த இடத்துல நீங்களே மாத்தி பேசுறீங்க, நீங்க பண்றது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே சண்டை போட்டாங்க. அவங்களுமே அந்த பேட்சை பத்தி யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாமே செட்டப்பாடா, வீக்கெண்ட் எபிசோடுக்காக தான் எல்லா சண்டையுமே நடக்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குது. ஆமாங்க, இத்தனை வாரம் பேசாத விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த வாரம் கண்டிப்பா மஞ்சரியோட கேப்டன்சியை பத்தி விமர்சிப்பாரு, அவர் கண் முன்னாடியே பேட்ஜை எடுக்க வைப்பாரு அப்படிங்கறதுதான் பல பேரோட எண்ணமா இருக்குது. கண்டிப்பா அதுதான் நடக்கும் அப்படிங்கறதுதான் நம்மளோட கணிப்பாவும் இருக்குது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தளவுல மஞ்சரி மட்டும் கிடையாதுங்க, சாச்சனாவோட ஆட்டம் படு கேவலமா இருந்துச்சு. அவங்கள பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு டாஸ்க்னு சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க, நூறு தோப்புக்காரன் எல்லாம் போட வச்சாங்க. ஜெஃப்ரி நேரடியாவே கேட்டிருப்பாரு, நானும் மனுஷன் தான், எனக்கும் வலிக்கும், இப்படியா பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாரு. இதை பத்தி கண்டிப்பா கேட்கணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல மஞ்சரிய போட்டு தாக்கிட்டு சாச்சனாவை காப்பாத்திருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல யார ரோஸ்ட் பண்ண போறாரு, இல்லனா யாருக்கெல்லாம் சொம்படிக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமாங்க, ராஜா ராணி டாஸ்க்ல மொத்தம் ஐம்பது லட்சம் பேர் லைவ்ல இருக்காங்கன்னா எண்பது சதவீத மக்கள் வந்து மஞ்சரியை கழுவி ஊத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த அளவு கேவலமா தான் மஞ்சரியோட ஆட்டம் இருந்துச்சு. அந்த மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.